Gushi's kitchen. Gushi's கிச்சனில் இன்றைக்கி சப்பாத்தி ரோல் பண்ணுறதுக்கு அதுக்குள்ளே மசாலா என்னென்ன செய்யணுங்கிறத காமிச்சிக்கிறேன். ரொம்ப வெரி சிம்பிள்ப்பா. இது வச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க, வீட்டில் உள்ள பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியாக டென் மினிட்ஸில் நீங்கள் செஞ்சிடலாம். அதுக்கு ஆனியன் சாப்பரில் போட்டு கட் பண்ணியிருக்கேன். தக்காளி, கருவேப்பிலை, அதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், இவ்வளோதான்ப்பா. இப்போ நான் வந்து எண்ணெய் சட்டியில் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் கொஞ்சம் கூட தான் வேணும், அவ்வளவும் நம்ம ஃப்ரை பண்ணணும்ல, அதனால் ஆயில் கொஞ்சம் கூட ஊற்றிக்கிறேன். இது வெங்காயம் போட்டு பண்ணிக்கலாம். தேவையான கருவேப்பிலை, ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துச்சு. இப்போ இந்த அரிஞ்சு வச்சுருக்கேன் ஒரு ஏழு தக்காளி நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது ஒரு வ பதினஞ்சு ரோலுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அதுமாரி நீங்களும் செஞ்சுக்கோங்க. ஏழு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கணும். இதுக்கு தேங்காய் எதுவுமே கிடையாது, உப்பு மிளகாய்த்தூள் மட்டும்தான். இதை நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பையும் இதில் போட்டுடுறேன். கொஞ்சம் நேரம் ஆனோன்னா தான் மிளகாய்த்தூள் போடணும். உப்பு போட்டால் இது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக நம்மளுக்கு வதங்கும். நொனப்பா அதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாய்த்தூள் போட்டுக்கணும். இது நல்லா ஃப்ரை ஆகணும். வேறு எதுவுமே கிடையாது. செம எம்மியாக நல்லா இருக்கும். அப்படியே சப்பாத்தியில் சப்பாத்தி போட்டு சப்பாத்தியில் ரோல் பண்ணி சுருட்டி வச்சிட வேண்டியதுதான். எம்மியாக இருக்கும். இன்னும் நல்லா ஃப்ரை ஆகணும். அப்பா தக்காளி அந்த இது நல்லா முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சப்பாத்தியில் வந்து வச்சு ரோல் பண்ணிடுவோம். ரோல் செய்கிறதுக்கு தக்காளி தொக்கு நல்லா அழகாக ரெடி ஆகிட்டு இதை வந்து இந்த சப்பாத்தியில் இதுமாரி ஸ்ப்ரெட் பண்ணி இதுமாரி கவர் பண்ணிக்கணும் ஃபுல்லாக. இது எவ்வளோ ஹார்டாக இருந்தாலும் சப்பாத்தி இதுமாரி பண்ணினீங்கன்னா பயங்கர சாஃப்டாகிடும். இப்படி ரோல் பண்ணி இப்படி வச்சிட வேண்டியதான். இன்னொரு சப்பாத்திக்கு பண்ணுறேன். இதில் சீஸ் வேணால் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம வந்து சீஸ்லாம் போட்டால் அடிக்கடி நம்ம பெரியவங்க யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக தான் இதுமாரி செய்கிறேன். இந்த பாருங்க, இப்படி ரோல் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சப்பாத்தி ரோலு நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் இது மாதிரி வச்சு கொடுக்கலாம். சப்பாத்தி ரோல் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.